பெரியாரை நாம் முழுமையாக பார்த்தால் அவருடைய கொள்கை என்ன அப்படின்னு விஜய்க்கு தெரியுமா? இங்க இருக்கிற திராவிட அரசியல், அது நீட்சியாக வந்திருக்க தமிழ் தேசிய அரசியல், அது எல்லாமே இந்த அரசியல் களத்துல ஓட் பாலிடிக்ஸ்ல கரப்டா இருக்கு, மடைமாற்றப்பட்டிருக்கு, வேறு விதமாக அது வந்து பரிணமித்திருக்கு.
நாங்கள் வந்தால் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏதோ விஜய் வந்தால் அவரே ஒரு பில்லை சைன் போட்டு அவங்களே ஆமா அடுத்த தேர்தல்லேருந்து ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லா அவங்களுடைய கொள்கை இதுலேயுமே ஒரு ஓட்டை. பேச்சளவில் நிறைய சொல்கிறாங்க, ஆனால் எப்படி செயல்படுத்துவாங்க, எப்படி அதுக்கான ரோட் மேப் என்ன, வந்தால் என்னென்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு எதுவுமே விளக்கம் இல்லை.
ஆமா, எல்லாருமே விஜயோட தாக்கம் வந்து இளைஞர்கள் மத்தியில எப்பவும் இருக்குதான்.
ம்.
ஆனா விஜயும் அப்படி நாம லேசுப்பட்டவரா எடுத்துக்க முடியாது. ரசிகர்ன்றதை தாண்டி ஓட்டு போறதை யோசிக்கிறாங்க, இவர் செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்றது.
தாவேக்காவுடைய கொள்கைங்கிறது எனக்கு பொறுத்தவரையும் அது ஃப்ரூட் மிக்சர். இங்க கொஞ்சம் பிடிங்கி, இங்க கொஞ்சம் பிடுங்கி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வச்சிருக்க ஒரு ஃப்ரூட் மிக்சர்.
கட்டிங்கி ஒட்டிங்கி.
அவங்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்குன்னா, 26 ஸ்டாலினா விஜயா, 29 மோடியா விஜயா.
ம்.
அடுத்து ட்ரம்பா விஜயா அப்படியா?
சரி,
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு டிஎம்கே கிட்ட பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிட்டு இருக்கு. இன்னும் 10 மாதங்கள்ல இதை ஒரு முக்கிய பிரச்சனையாக மாற்றி டிஎம்கே கூட பின்னுக்கு தள்ளி விஜய் முதல்வர் ஆயிட்டாருன்னு வச்சுப்போம்.
தேர்தல்லையே மீடியாவுக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. இவங்க இப்போ விஜய் எங்கே போனாலுமே அது பேசும் பொருளாக மாறுது. அதுலேயே நிறைய போட்டி பண்ணுறாங்களே, நான் கவர் பண்ணுறதா, நீ கவர் பண்ணுறதா, நீங்கள் எப்படி கவர் பண்ணுறீங்க, நான் எப்படி கவர் பண்ணுறேன், அவர் என்ன பேசினாரு அதையே மறுபடியும் மறுபடியும் போட்டு காட்டுறது, ஸ்டாலினுக்கு அவர் தான் அடுத்து அப்படின்னு மீடியாவே அவரை உருவாக்குறாங்க.
விஜய் விசஸ் உதய் அப்படின்னு மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்போ உறுப்பினர் சேர்க்கை திட்டம் கொண்டு வந்ததே கூட விஜய் டேக்கிள் பண்றதுக்கு தான்.
கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு பெரிய கட்டமைப்பு உருவானதுக்கு அப்புறமும் இவர் பயப்படுறாருன்னா, நாளைக்கு மோடியோ அமித்ஷாவோ மிரட்டினாருன்னா இவர் போயிட மாட்டாரு, அதுக்கு பணிஞ்சிட மாட்டாரு, நமக்கு என்ன உத்தரவாதம் இருக்குங்கிற கேள்விதான் நமக்கு இருக்கு.
விஜயின் அரசியல் பிரவேசம், விஜயினுடைய அரசியல் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், அல்லது எந்த அளவுக்கு மக்களுக்கு தேவை, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத பற்றி தான் இன்றைக்கு பேச போகிறோம். முதல்ல இன்றைக்கு சூழல்ல விஜயினுடைய அரசியல் தேவை தமிழ்நாட்டில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் ஜெயலலிதா, கலைஞர் இருவரும் தலைவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு பெரிய வேக்யூம் இருக்குது, வெற்றிடம் இருக்குன்னு பலராலும் சொல்லப்படுது. அதற்காக பல கட்சிகள் முன்முயற்சி எடுக்கிறாங்க. அந்த இடத்தை நிரப்புவதற்கான முயற்சிகள் பல இடத்துல இருந்து இருக்கு. முக்கியமாக ஏடிஎம்கே ஜெயலலிதா மறைவை பயன்படுத்தி ஏடிஎம்கேனுடைய இடத்தை பிடிப்பதற்கு பிஜேபி திட்டமிடுது. இப்போ ரொம்ப நெருக்கடி கொடுத்து ஏடிஎம்கேயோட அவங்க கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அமித்ஷா தொடர்ந்து கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த சூழல்ல தான் விஜயும் இந்த போட்டியில் களமிறங்கி இருக்கிறார். இந்த முதல்வர் பதவிக்கான போட்டியில அவர் வந்து அப்படி ஒரு தேவை மக்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா கொள்கை என்ன அப்படிங்கிற கேள்வி எப்போவுமே ஒரு அரசியல் கட்சி தொடங்கும் போது ஒரு கேள்வி எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குது. ரஜினிகாந்த் உள்ள வர்றான்னு சொல்லும்போது உங்க கொள்கை என்னன்னு கேட்டால் அவருக்கு தலை சுத்துச்சு. அப்படி பலரையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே போலதான் விஜய் கிட்ட என்ன கொள்கை இருக்குங்கிற கேள்வி நம்மகிட்டயுமே இருந்தது. ஆனால் ஒரு கொள்கை விளக்க மாநாடு ஒன்று, கொள்கை திருவிழா ஒன்று நடத்துனாங்க. அதில் வழக்கம் போல் பெரியாரை இங்கே இருக்கிற ஏற்கனவே இருக்கிற தலைவர்கள் ஒரு 5 தலைவர்கள் அஞ்சலை அம்மாளை இணைத்து கொண்டாங்க. இணைத்துட்டு ஒரு 5 பெருந்தலைவர்களை காட்டி இதுதான் எங்கள் கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதில் என்ன சந்தேகம் வருதுன்னா, பெரியாரை நாம் முழுமையாக பார்த்தால் அவருடைய கொள்கை என்ன அப்படின்னு விஜய்க்கு தெரியுமா அப்படின்னு நமக்கு தெரியல. அதே போல் அஞ்சலை அம்மாள் பற்றி பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தரையும் நம்ம பற்றி பேசுவோம். நான் அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு வெற்றிடம், கொள்கை வழியிலான வெற்றிடம் வந்து தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். இங்கே இருக்கிற திராவிட அரசியல், அது நீட்சியாக வந்திருக்க தமிழ் தேசிய அரசியல், அது எல்லாமே இந்த அரசியல் களத்தில் ஓட் பாலிடிக்ஸில் கரப்டாக இருக்குது, மடைமாற்றப்பட்டிருக்கு, வேறு விதமாக அது வந்து பரிணமித்திருக்கு. உண்மையான மக்கள் தேவையின் அடிப்படையில் ஒரு கொள்கை வெற்றிடம் அல்லது அந்த கொள்கையை எடுத்து செல்லக்கூடிய தலைவர்களுடைய வெற்றிடம், ஒரு கட்சியினுடைய வெற்றிடம் இங்கே இருக்குது. அதை வந்து விஜய் நிரப்புவாரா, அப்படி ஒரு கொள்கை தெளிவோடு அவர் இருக்கிறாராங்கிறதான் நாம பார்க்க வேண்டியது. மற்ற தலைவர்கள் ஸ்டாலின் போல அவர் வருவாரா, இல்லை ஜெயலலிதா போல வருவாரா, எம்ஜிஆர் போல வருவாரா அப்படிங்கிறத தாண்டி இந்த மக்கள் அரசியல் இங்கே மக்கள் அரசியல் ரொம்ப கரெக்டாகி பொல்யூட் ஆகி போயிருக்கு. அதை சரி செய்வாரா விஜய்? வந்து அதை சரி செய்து ஒரு நேர்மையான ஒரு முற்போக்கு அரசியலை, ஒரு வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கான அரசியலை முன்னெடுக்கிற ஒரு அடிப்படையான விஷயங்களை அவர் என்ன வச்சிருக்காருங்கிறதான் நம்ம கேள்வி. இதை பற்றி தான் பேச போகிறோம் தோழர்.
டிராவிடியன் பாலிடிக்ஸ் மற்றும் தமிழ் நேஷனலிசம் ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு லைன் இழுக்கிற மாதிரி ஒரு முயற்சி அப்படின்றாங்க. பெரியாரையும் கூப்பிட்டு வராங்க, காமராஜரையும் கூப்பிட்டு வராங்க, தமிழ் தேசியமும் சொல்கிறாங்க. இதுக்கான என்ன அவங்களுக்கு, அவங்க இப்படி சொல்கிறாங்க தவிர அதுக்கு என்ன மீனிங்? இப்போ தமிழ் தேசியம்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அது கட்சி எப்படி அதை பார்க்குது? அவங்க அரசை பிடிச்சா இப்போ அவங்க அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்று வந்துடுறாங்கன்னா அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க? தமிழ் தேசியம்னா அவங்க எப்படி இப்போ இந்த இதில் எப்படி பார்க்குறாங்க? இல்லை மும்மொழி கொள்கை அதை எதிர்க்கிறது, நீட் எதிர்க்கிறது, இது மட்டுமே தமிழ் தேசியமா அப்படின்னு இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்குது. அப்புறம் இன்னொன்று, இந்த ப்ரொபோஷ்னல் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்தால் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏதோ விஜய் வந்தால் அவரே ஒரு பில்லை சைன் போட்டு அவங்களே ஆமா அடுத்த தேர்தல்லேருந்து ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எது இருந்தாலும் அவங்க பார்லிமெண்ட்டுக்கு போய் அவங்க அங்கே தான் அதை ஆக்டாக மாற்றணும். அதுக்கு என்ன வழி, அதெல்லாம் பெருசாக ஒன்றும் அவங்க சொல்கிறதில்ல. இப்போ நம்ம சும்மா சொல்லிட்டு வாய்ப்போக்கா சொல்லிட்டு போகிறது தான். ஆக எல்லா எல்லா அவங்களுடைய கொள்கை இதுலேயுமே ஒரு ஓட்டை. பேச்சளவில் நிறைய சொல்கிறாங்க, ஆனால் எப்படி செயல்படுத்துவாங்க, எப்படி அதுக்கான ரோட் மேப் என்ன, வந்தால் என்னென்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு எதுவுமே விளக்கம் இல்லை.
ஆமா. இவரோட விஜயோட செல்வாக்கு ஒரு இளைஞர்கள் மத்தியில இன்னைக்கு 2K kids அந்த மாதிரி சொல்ற இந்த இந்த இளைஞர்கள் மத்தியில இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொல்றாங்க வீட்டுக்கு ஒரு ஓட்டு.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன். இருக்கு இருக்கு.
ஆமா, வீட்டுக்கு ஒரு ஓட்டு ஜாஸ்தி.
விஜயுடைய தாக்கம் ஆமா இருக்கு. ஆமா, எல்லாருமே விஜயோடைய தாக்கம் வந்து இளைஞர்கள் மத்தியில புகுந்து இருக்குதான். ஆனா விஜயும் அப்படி நாம லேசுப்பட்டவரா எடுத்துக்க முடியாது.
ம்.
இதே போலதான் எம்ஜிஆரும் வந்தாரு. அவரையும் இப்படிதான் எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா அவரு ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. ஆனா இப்போ அந்த நிலை மாறி இருக்கு. இப்போ பலரும் யோசிக்கிறாங்க. ரசிகர்ன்றதை தாண்டி ஓட்டு போறதை யோசிக்கிறாங்க. இவர் செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்றது. ஆனாலும் அது வந்து குறைந்த அளவே தான் இருக்கு. பட் பெரும்பாலும் வந்து அந்த கொள்கை அதெல்லாம் தேவையில்ல. விஜய் என்ற ஒரு கண்ணோட்டத்திலே ஓட்டு போடுறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படிதான் நான் பாக்குறேன்.
அப்படி எவ்வளவு எவ்வளவு ஓட்டு விழும்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்து எனக்கு எப்படி எக்ஸாக்டா சொல்ல தெரியல. ஆனா சீமானுக்கு அடுத்த நிலையில வர வாய்ப்பு அப்படின்ற போலதான் எனக்கு தோணுது. ஒரு நாலாவது பெரிய கட்சியா வர, இல்ல
அடுத்த நிலையா சீமானுக்கு முந்தைய நிலையா?
அவரையும் தாண்டி வர நிலைமை இருக்கு.
சீமானுக்கு அடுத்த நான்காவது நிலை தான் எனக்கு, நான்காவது நிலை தான் வருவாருன்ற போல தோணுது.
ம்.
சரி சரி. ஆனா இளைஞர்கள் பொதுவா விஜய் பத்தி பேசுறாங்க, நிறைய பேர் பேசுறாங்கல்ல.
ரெண்டு ஆமா ஆமா, 2 3 வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க.
ஆ.
நான் எதுக்கு சொல்றேன்னா, அவங்க இப்ப இருக்கிற நிலைமை, இவங்க இருக்கிற கட்சிகள் நடுவுல கொள்கைக்கான போர் அது மாதிரி எதுவும் இல்லை, வித்தியாசம். அதிமுக வந்தா இப்படி, திமுக 5 வருஷம் நடத்துனாங்க, ஆட்சி நடத்துனாங்க. அவங்க ஆட்சி காலத்துல இப்படி இப்படி இந்த இந்த பாலிசியை இது பண்ணாங்க. அதிமுக வந்தா அதை நாங்கள் மாத்திருவோம், வேற பாலிசியை கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு இல்லை தமிழ்நாட்டில் இன்னைக்கு இல்லை. அது மெட்டீரியலாகவே இப்போ இந்த யங்ஸ்டர்ஸுக்கு அரசியல் புரிதல் இருக்கான்னா அது நம்ம எப்படி பார்க்கணுன்றதுலேயே ஒரு இது இருக்கு. அவங்க இதெல்லாம் இந்த இந்த லாங்குவேஜை பேசுகிறாங்களா அப்படின்னா ஒருவேளை இருக்காது. அவங்க இப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க, ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அதெல்லாம் அதெல்லாம் பேச மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்களுக்கான ஒரு தேவை இருக்குல்ல, வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறதுல சம்பளம் இவ்வளோ தான் இருக்குது, 5 வருஷ காலத்தில் சம்பளம் பெருசாக மாறல, தேவைகள் நிறைய அதிகரிச்சிருக்கு, இன்ஃப்ளேஷன், அது அவங்கெல்லாம் எல்லாருமே அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க.
அந்த அடிப்படையில் அவங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் தான் எப்பவுமே இருக்கிறதுலே இந்த வேன்கார்டுன்னு சொல்றாங்களே, பாலிடிக்ஸ்க்கு வேன்கார்டுன்னா அவங்க தான். இந்த பிஜேபி உள்ள வராததுக்கான காரணமே இவங்க திமுக திமுகன்னு அடிச்சு அடிச்சு சொல்லிக்கிறாங்க. ஆனா அவங்க திமுகவானா நான் தமிழ்நாட்டு மக்கள் தான் சொல்லணும். ஏன்னா அவங்க அவங்க பிராக்டிஸ் பண்ற அந்த இதுக்கு பிஜேபி எதிராக நிற்கிறான். அதனால அவங்க பெரிய பெரிய அளவில் ஒன்றும் உள்ள நுழைய முடியல. அந்த இதுல பார்க்கும்போது
இவனுங்க கொள்கைக்கு வந்து அப்படியே நேர் எதிரா இருக்கான் பிஜேபி.
ஆமா, மக்களோட வாழ்வாதாரத்துக்கு எதிராக இருக்கான்.
அதனால வந்து கரெக்டா
அதனால அவங்களுக்கு அது தெரியுது. இப்ப விஜய் என்ன பண்றாருன்னா அதே பிளாட்ஃபார்ம்ல தான் வர்றாரு. அவரும் இதே அரசியல தான் பேசுறாரு, இதே தான் சொல்றாரு. 2-3 இந்த சும்மா பேச்சுக்கு எக்கானாமிக்கா இது பண்றோம் அது பண்றோம், அப்புறம் இந்த எல்லா இஷ்யூலையும் போய் தலையிடுறது, இதெல்லாம் பண்றாரு. இவங்க எல்லாருமே பண்றதையும் அவர் பண்றாரு. அவருக்கு என்னன்னா இந்த செல்வாக்கு இருக்கு, என்ன அந்த ஃபேன் பேஸ் இருக்கு, அதெல்லாம் கன்வெர்ட் பண்ணிக்கிறது அவங்களுக்கு ஈஸி. சீமானுங்க அந்த மாதிரி இல்லை. அது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான். அவங்க எல்லாம் கிரியேட் பண்ண வேண்டியதாச்சு. பூத் லெவல் வரைக்கும் அவங்க கிரியேட் பண்ணணும். இவங்களுக்கு அந்த மாதிரியான பெரிய பிரச்சனை வராது, சிக்கல் வராது. இவங்க ஈஸியாக அந்த ஃபேன் பேஸை பூத் லெவலில் கன்வெர்ட் பண்ணுறது இவங்க ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நான் முதல்ல ஆரம்பத்தே சொல்லிடலாம்னு பாக்குறேன். தவெகவுடைய கொள்கைங்கிறது எனக்கு பொறுத்தவரையும் அது ஃப்ரூட் மிக்சர். இங்க கொஞ்சம் பிடிங்கி இங்க கொஞ்சம் பிடுங்கி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வச்சிருக்க ஒரு ஃப்ரூட் மிக்சர்.
கட்டிங்க ஒட்டிங்க
சரிங்களா? என்னன்னா எப்பவுமே சரி, ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இடத்த அந்த திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு ஓட்டுகள் உருவாகிட்டு தான் இருந்திருக்குது. அது விஜயகாந்தா இருக்கட்டும், பாமகவை கூட 90கள்ல உருவானதா இருக்கட்டும், பிறகு ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒண்ணு வந்திருக்குது. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில விஜய் பொறுத்தவரையும் நான் அதுல முழுமையா ஏற்கிறேன். என்னன்னா ஒரு பெரிய அளவிலான பாப்புலேஷன் பட்டி தொட்டி எங்கும் விஜய்க்கு உருவாகி இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா 2026 அவங்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்குன்னா 26 ஸ்டாலினா விஜயா, 29 மோடியா விஜயா, அந்த மாதிரி.
ம்.
சரி, அடுத்து ட்ரம்பா விஜயா அப்படியா?
சரி,
சரி, மேல சொல்லுங்க.
அந்த அளவுக்கு தவெக நம்ம
அந்த அளவுக்கு அவங்க ரசிகர்கள் அவரை நம்புறாங்க அப்படி வச்சுக்கலாம்.
இல்ல வாரியர்ஸ் அப்படி நம்புறாங்க. தொண்டர்கள் நம்மளுடைய வாரியர்ஸ்,
ஓ சரி சரி சரி.
ம்.
டெக்னிக்கல் டேர்ம் பயன்படுத்துறோம்.
விஜய் வாரியர்ஸா? சரி.
விஜய் வாரி.
ஆமா, வாரியர்ஸ்களுடைய மைண்ட் செட் அந்த அளவுக்கு இருக்கு. இப்ப இவங்கெல்லாம் வந்து என்னன்னா, இப்ப தேர்தலில் பொறுத்த வரைக்கும் ஓட் சிஸ்டம்ங்கிறது டோட்டலி சேஞ்சுங்கிறது நம்ம களத்துல நின்றவங்களுக்கு தெரியும். என்னதான் வந்து முதல்ல ஒண்ணு இருந்தாலும் கடைசி அந்த தேர்தல் ஒட்டி வரக்கூடிய சமயங்கள்ல, அதாவது வெளியில வந்து சமூக வலைதளங்கள்ல எங்க திரும்பினாலும் தவெக தான், எங்க போனாலும் இருக்கு அந்த மாதிரி இருந்தாலும் திமுக அதிமுகவுக்கு ஒரு பெரிய அனுபவம் இருக்கு.
ம்.
கடைசிட்டு எடுத்த அந்த அந்த மூட் சேஞ்ச் அப்படிங்கிற விஷயத்த அவங்க எப்படி பண்ணுவாங்கங்கிறது தெரியும். பின்ன பூத் கமிட்டி இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி கடைசி நேரங்கள்ல அவங்க என்ன மாதிரி விஷயங்களை கையில எடுக்கிறாங்க. என்னன்னா ஒரே ஒரு விஷயம் தான் இங்க பெருசா இருக்கு. என்னன்னா நான் பார்த்த வரையில தவெக குறித்து மக்கள்கிட்ட எப்படி இருக்குன்னா 200 கோடி ரூபா படத்தை விட்டு வந்திருக்கிறாருங்க. 200, அதை வேற அவரே சொல்லிக்கிட்டாரு. ஏதோ பாரு கதை கேட்டுட்டு இருக்கதெல்லாம் வெளியே பேசிக்கிறாங்க, அது ரெண்டாவது.
ம்.
200 கோடி ரூபா படத்தை விட்டு வந்தாரு அப்படிங்கிறது அது ஒரு குறிப்பிட்ட அளவுல வினை ஆட்டி இருக்கு. குறிப்பா வந்து ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் திமுகவுக்காவது ஒரு கொள்கை போராட்டம் இதெல்லாம் இருக்கு. ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அது வந்து ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு பிம்பம், அதுக்கு முன்னாடி எம்ஜிஆருங்கிற ஒரு பிம்பம். இவங்க வந்து கொள்கை இதெல்லாம் தாண்டி இந்த அரசியலோட அடாப்ட் ஆகிக்கிறாங்க. ஒரு பிம்பம்னு வரும்போது அதுல அப்படியே அடாப்ட் ஆகிப்பாங்க. அதனால இந்த இன்னைக்கு பலகீனமா இருக்கக்கூடிய அதிமுகவுடைய தொண்டர்கள் பெரும்பாலும் நிறைய பேர்ட்ட நானே பேசியிருக்கேன். இந்த வயதான தீவிர எம்ஜிஆர் ரசிகர்கள், ரெட்டை இலை சாவர வரை ரெட்டை இலைன்னு இருக்கிறவங்க தான் இன்னும் விஜய் பக்கம் போல.
ம்.
மற்றபடி பெண்களா இருக்கக்கூடிய, ஏன்னா ஏடிஎம்கேவுடைய மெயின் ஓட் பேக்கே வந்து பெண்கள் தான்.
ம்.
அந்த பெண்கள் இன்னைக்கு பெரிய அளவுல தவெகவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்காங்க. இது ஒண்ணு. எனக்கு தெரிஞ்சு வினித்தோட கருத்தை நான் உடன்படுறேன். செகண்டு தேர்டு பிளேஸுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் தான் நானும் கருதுறேன்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் விஜயகாந்த் தாண்டி சரியான பொலிட்டிக்கல் வியூகம் அமைத்து களம் கண்டாருன்னா இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்பு. ஏன்னா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி தமிழ்நாட்டில் ஒரு ஒவ்வாத கூட்டணியாக மாறுறதுக்கான வாய்ப்பு. அதை சரியாக அவர் கையாண்டாருன்னா ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு டிஎம்கே கிட்ட பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிட்டு இருக்கு. இன்னும் 10 மாதங்கள்ல இதை ஒரு முக்கிய பிரச்சனையாக மாற்றி டிஎம்கே கூட பின்னுக்கு தள்ளி விஜய் முதல்வர் ஆயிட்டாருன்னு வச்சுப்போம்.
ம்.
விஜய் முதல்வரானால் என்ன செய்ய முடியும்? தமிழ்நாட்டு அரசியல்ல என்ன செய்ய முடியும்? என்ன மாற்று அவரால் கொண்டு வர முடியும்? அது வந்து இப்போ அவர் கட்சி தொடங்கி ஓராண்டுகள் நடவடிக்கையை பொறுத்து நம்ம அதை மதிப்பிடலாம்.
ம்.
எப்படி அவருடைய நடவடிக்கை இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து மதிப்பிடலாம்னு நான் நினைக்கிறேன்.
மக்கள் பிரச்சனைகளை வாக்கரசியலா பாக்குற ஒரு மைண்ட் செட் இருக்குங்களா? அது இப்போ இடதுசாரி கட்சிகளா இருக்கட்டும், இப்போ இவங்களாவது ஒரு பிரச்சனைகளை எடுத்தாங்கன்னா அது பரபரப்புங்கிறத தாண்டி அன்னைக்கு இருக்கிற அந்த விஷயத்தை வச்சு ஒரு கட்சிக்கு எதிரான, அந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கணும், ஒரு ஓட்டு அரசியலா பார்க்கணுங்கிறது கடைசி வரையும் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் கேஸா இருக்கட்டும், அந்த மக்களுடைய விஷயமா இருக்கட்டும், தொடர்ச்சி கொடுத்து பார்ப்பாங்க. அப்படி ஒரு நோக்கம் இங்க இல்ல.
ஆமா. ஆனா இதுல ஒரு பெரிய என்னன்னா, நீங்க சொன்னீங்கல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டியா அவங்க எடுத்து ஒரு இஷ்யூ இது பண்றாங்கன்னா மக்களுக்காக போய் நிக்கணும், அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவைன்றதுனா கடைசி வரைக்கும் அது கூட நிக்கணுன்ற மாதிரி.
அதான்
இப்ப அரசு நடத்துற திமுகவுக்கே அப்படி இல்லையே. திமுகவுக்கும் இல்லை, ஏடிஎம்கேக்கும் இல்லை, யாருக்குமே இல்லை. இப்ப அதனால இப்ப விஜய் வந்து அதே தான் பண்றாரு. ஆனா பெருசா அதுல மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, இவங்களுக்கே இல்லை, அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, அவர் வந்து நிக்கிறாருன்னா அதுக்கு இன்னும் ஏதாவது மாறும் அப்படின்னு நம்புறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டர் நம்ம கூட வந்து நிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு மீடியால இம்பாக்ட் இருக்கும், நிறைய பேர் பேசுறாங்க, அது இருக்க தான் செய்யுது. இப்ப இந்த தேர்தல்லயே மீடியாக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. இவங்க இப்ப விஜய் எங்க போனாலுமே அது பேசும் பொருளா மாறுது. அதுலயே நிறைய போட்டி பண்றாங்கல்ல. நான் கவர் பண்றதா, நீ கவர் பண்றதா, நீங்க எப்படி கவர் பண்றீங்க, நான் எப்படி கவர் பண்றேன், அவர் என்ன பேசினாரு, அதையே மறுபடியும் மறுபடியும் போட்டு காட்டுறது, ஸ்டாலினுக்கு அவர் தான் அடுத்து அப்படின்னு மீடியாவே அவரை உருவாக்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு
கரெக்ட். நான் நீங்க சொல்றதை ஒத்துக்கிறேன். அந்த பரந்தூர் விஷயத்துல இது இது வந்து பெருசா பேசப்பட்டுச்சு.
ஆ ஆமா.
பரந்தூர் இஷ்யூல பெரிய கட்சிகள் யாரும் பேசாத போது விஜய் வந்து பேசுனது ஒரு பெரிய சாதனையா அல்லது அந்த மக்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கையா அப்படிலாம் பேசப்பட்டுச்சு. நீங்க சொல்ற மாதிரி மீடியா ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. எதிர்க்கட்சிகள் கவலைப்படுறாங்க. உண்மையிலே எதிர்க்கட்சிகள் கவலைப்படுறாங்க. திமுக வந்து விஜய் விசஸ் உதய் அப்படின்னு மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்போ உறுப்பினர் சேர்க்கை திட்டம் கொண்டு வந்ததே கூட விஜயை டேக்கிள் பண்றதுக்கு தான் அப்படின்னு பல பல முனைகள்ல விஜயை எதிர்பார்த்து விஜயை எப்படி டேக்கிள் பண்றது, முறியடிப்பது என்பதெல்லாம் களத்தில் செயல்படுறதுக்கு தயாராகி ஓடிட்டு இருக்கிறாங்க.
ம்.
கட்சி உறுப்பினர்கள் கூட நீங்க சொல்ற மாதிரி அலையலையா மக்கள் கூட்டம் வருது.
ம்.
அதை வழிநடத்துற தலைவரா இருக்கிற இந்த முதன்மை பொறுப்புகள்ல இருக்கிறவங்களோட சேர்த்து தான் சொல்றேன். விஜய் மட்டும் தனியா சொல்ல முடியாது.
ம். ஆமா.
விஜயும் அந்த அந்த முதன்மை பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர்களும் அதற்கு தயாராக இல்லையோ, இன்னுமே வெளிப்படையா வர மறுக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. அவர் வந்து
ஆமா. அது நீங்க சொல்றது சரிதான். அது நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க இப்ப விஜய் வரும்போது அவரு இவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்குவாருன்னு அவருக்கே டவுட்டா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். நான் வந்து வந்து இறங்கிட்ட அப்புறம் இப்ப டக்குன்னு அவங்க இவ்வளோ பெரிய பேசும் பொருளா மாறிட்டாங்க. அதனால அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஸ்பான்சிபிலிட்டி.
இதுக்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. ஏதோ கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல.
ஆமா. அதுக்கு ஒரு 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 கட்டமா அவங்க கத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்ப இன்னும் 10 மாசம் இருக்குன்னா 10 மாசத்துல அவங்க பெர்ஃபார்மன்ஸ் கூட்டிகிட்டே தான் போகும்.
இந்த 10 மாசம் தான் எனக்கு திரும்பவும் இடிக்குது. அப்ப நீங்க வந்து நாசர் தோழர் சொல்ற மாதிரி நீங்க அந்த ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா அந்த இஷ்யூவை கண்டினியூவா அதை ஃபாலோ பண்ணி அந்த இஷ்யூ தீர்ற வரைக்கும் போராட்ட களத்தில் நின்று அந்த மக்களுக்கு ஏதோ ஒன்றை பெற்றுக் கொடுக்கிறது, அதிலிருந்து அதை வந்து நம்முடைய அமைப்பாக, அரசியலாக, நம்முடைய ஓட்டாக மாற்றுறது அப்படிங்கிற அரசியல் அவங்ககிட்ட இல்லாம அவர் கட்சி அறிவிச்சாரு, இன்னும் ஒரு படம் மிச்சம் இருக்குன்னு சொல்றாரு, அந்த படத்தை முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்றாரு.
ம். ம்.
அதை முடிச்சுட்டு வரும்போது 6 மாசத்துல தேர்தல் வருது. தேர்தலை ஒட்டி அடுத்த மாதம் ஒரு மாநாடு, அதுக்கு அடுத்த மாதத்துல இருந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் அப்படின்னா வெறும் வாக்கை பெற்றுக்கொள்வதற்காக மட்டும்தான் இந்த மொத்த கட்சியும் அரசியலும் அவருடைய கொள்கையும் இருக்குதா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குல்ல.
இப்ப ரீசெண்டா விஜய் வந்து இதுக்கு முன்னாடி என்ன பேசினாரு, என்ன பண்ணாரு அப்படிங்கிறத அவர் கீழே ஒன்மணிக்கு குரல் எழுப்பினாரா, கொடியங்குளத்தை கேள்வி எழுப்புறாரா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது.
ம்.
ஆனா இப்ப ரீசெண்டா கர்நாடகாவுல தமிழ் சார்ந்து ஒரு பிரச்சனை வருது. அதுவும் யாரு, இவருடைய துறையில இருக்கக்கூடிய ஒரு சீனியரு கமலஹாசன் ஒரு தமிழ் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு கருத்துக்கு வருது. அவர் படத்தை வெளியிட மாட்டேன்னு சொல்றான், ஒரு கர்நாடகால இருந்து வருது. ஆனா அந்த விஷயம் தொடர்பாக தவெக எந்த நிலைப்பாட்டையுமே சொல்லல. கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு பெரிய கட்டமைப்பு உருவானதுக்கு அப்புறமும் இவர் பயப்படுறாருன்னா, நாளைக்கு மோடியோ அமித்ஷாவோ மிரட்டினாருன்னா இவர் போயிட மாட்டாரு, அதுக்கு பணிஞ்சிட மாட்டாரு, நமக்கு என்ன உத்தரவாதம் இருக்குங்கிற கேள்விதான் நமக்கு இருக்கு. நம்ம இன்னைக்கு அவரை வந்து ஒரு பாஜக இயக்குது, அமித்ஷா இயக்குறாரு, மோடி இயக்குறாரு, மோடியை சந்திச்சாரு, இதெல்லாம் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனா இவர் ட்ராக் ரெக்கார்டு, இவர் வந்து ஒரு நம்பகமான நபராவோ தமிழ்நாட்டுடைய பல்சை பிரதிபலிக்கிற வகையில வேணா அவர் வந்து பெரியாரையோ அம்பேத்கரையோ இது பேசுறாரா இருக்கலாமே தவிர, இவர் ஒரு மக்களுக்கு இந்த ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய பார்ட்டிஸ் பண்ணக்கூடிய அரசியலுக்கு கூட இவர் நம்பகமானவரா இருக்க முடியாதுன்னு தான் நான் கருதுறேன்.
ஆமா.
அதாவது நம்மை போன்ற சிறு சிறு இயக்கங்கள், பல இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த இயக்கங்கள் தான் முதல்ல பகுதியில் நடக்கிற பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுவாங்க. ஆனா முடிவுல என்ன ஆகும்னா, சிபிஎம் மாதிரியான பெரிய கட்சிகள் அல்லது திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் அவங்க இந்த போராட்டத்துக்கு களத்துக்கே வராம கூட ஒரு சிறு அறிவிப்பின் மூலமா இந்த போராட்டத்தை நாங்க தான் செஞ்சோம், இந்த இதை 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 பெற்று தந்தது நாங்க தான். நீங்க ஏன் நம்ம இதுல ஜல்லிக்கட்டுல இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கு. மோடி தான் வந்து ஜல்லிக்கட்டை இது பண்ணாரு, ரியோக் பண்ணாருன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்களே. அது மாதிரி அதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் கெயினா கொண்டு வர்றது இருக்குல்ல, அதுலதான் விஜய் வந்து தோத்து போறாரு.
ம்.
அந்த விஜயோட டீமே அதுல சரியா ஒர்க் பண்றது இல்லை அப்படின்ற நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து காவிரி உரிமைக்காக பெரிய கூட்டத்தை கூட்டி நடிகராக இருக்கும்போது பண்ணியிருக்காரு.
ம்.
ஈழத்தமிழருக்கு ஆதரவாக ஒரு பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியிருக்காரு. மீனவர்களுக்கு ஆதரவாக செஞ்சிருக்காரு, மறுப்பே இல்லை. சமீபத்து ரெக்கார்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனிதா வீட்டுக்கு போனாரு, ஸ்னோலின் வீட்டுக்கு போனாரு, முகமூடி போட்டு வந்து மெரினாவில் வந்து உட்கார்ந்தாரு, எல்லாம் ஒத்துக்கிறோம்.
அஜித்குமார் இருக்காரு.
இன்னைக்கு நீங்க எதுக்கு ரகசியமா போய் செல்லத்துரை வீட்டுல போய் பார்த்துட்டு வரீங்க? இன்னைக்கு நீங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆயிட்டீங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டியோட தலைவர்.
ம்.
ஒரு தலைநகர்ல உடனடியா அந்த சம்பவம் நடந்த உடனே ஒரு தலைநகரை முற்றுகையிட்டு, இல்ல தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுங்க, ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிடுங்க, உங்க பகுதி எந்த பகுதியோ ஒரு வலிமையான பகுதியில ஒரு சாலை மறியல் பண்ணுங்க, ரயில் மறியல் பண்ணுங்க. திமுக இப்படிதாங்க பண்ணி வளர்ந்து வந்தாங்க.
இதுல ஒரு நான் சின்னதா ஒரு வேறுபாடு பாக்குறேன். என்னன்னா, இவங்க இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அவரு நடிகரா இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சாரு, அது அவருடைய ட்ராக் ரெக்கார்டு தான். மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, அவர் நடிகரா இருக்கும்போதே இதெல்லாம் செஞ்சாரு, இவங்க எல்லாம் போய் பார்த்தாரு, இது அவருடைய ஒரு கேரக்டரு. அவங்க இதுல இருந்து மக்களுக்கு இவர் இப்படிதான், இப்படியான ஒரு தலைவர்னு ஒரு கேரக்டரை அவங்க உருவாக்குறாங்க, அந்த இமேஜை கிரியேட் பண்றாங்களே.
தம்பி நல்ல நல்ல கம்பி இந்த மாதிரி.
<laughs> அதுக்கு இதெல்லாம் தேவைப்படுது. இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த இமேஜை கிரியேட் பண்றாங்க. மக்கள் அதை வரவேற்கிறாங்க. இப்ப தேர்தலுக்கு முன்னாடி அவங்க இது மாதிரி ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா அதுல என்ன என்ன ஒரு அவங்க, நான் என்ன நினைக்கிறேன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. அது என்னன்னா, இருக்கிற கேடர் பேஸை பெருசா ஒன்றும் இப்போ என்ன பதவி வரல, இப்பதான் தொடங்கியிருக்காங்க. இருக்கிற ஸ்ட்ரக்சர் கூட அது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வந்த ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது. ஒரு ஃபேன் பேஸ்லேருந்து டக்குன்னு பேரை மாற்றி தான் இன்னைக்கு கட்சி வந்திருக்கு. அது வந்து உடஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இப்போ ஏதோ ஒரு போலீஸ் ஆக்ஷன் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் 10 பேருக்கு கேஸ் போட்டாங்க அப்படின்னா இன்னொரு 20 பேர் பயந்துருவாங்க.
அமைஞ்சிக்கரையில ஓடினாங்க.
ஆமா, அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை அவங்க அதுதான் ரியலா அவங்க பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப தேர்தல் வர வரைக்குமே சும்மா எதுக்கு இது மாதிரியான பெரிய ஒரு இது பண்ணி அதுல இருந்து கேடர் பேஸை உடைச்சு அப்புறம் வேலை செய்ய முடியாம போயிருமோ, அதனால இருந்து பதவிக்கு வர முடியாம போயிருமோன்ற ஒரு கட்டாயமா ஒரு இது இருக்கு, பயம் இருக்கு.
இன்னைக்கு வேணா நமக்கு வந்து ஒரு பாஜக அதிமுக கூட்டணியை விட அந்த இடத்துக்கு மேல் நோக்கி விஜய் வந்தாலும் சரியா இருக்குங்கிற ஒரு பார்வை இருந்தாலும் நீண்ட கால நோக்கில இதுவும் ஒரு ஆபத்தான ஒண்ணுதான்.
தேர்தல் களத்தில் திமுக ஒரு முன்னணி ரோல் வகிச்சிருக்கு. கடந்த 10 ஆண்டுகள் முன்னணி ரோல் வகிச்சிருக்கு. பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வரவிடாம, அதிகாரத்துக்கு வர விடாம தடுத்ததுல திமுகனுடைய பங்கு முக்கியம்.
ம்.
நீங்க சொல்றது நடைமுறை பிரச்சனைகள்ல பாசிச எதிர்ப்பில் உண்மையாக இருக்க, உண்மையோடும் உறுதியோடும் இருப்பதற்கு அவர்கள் சரியானவர்களாக தங்களை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் அது நீண்ட காலத்துக்கு பாசிச எதிர்ப்பை கொண்டு போக முடியாதுங்கிறதா.
தமிழ்நாடுன்னு சொல்லாம கூட கர்நாடகா, கேரளா இது எல்லாத்தையும் பார்த்துட்டீங்கன்னா திமுக தான் பெரிய அளவுல பேசப்படுது. அவங்க அந்த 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 விதமான அரசியல்ல அவங்க ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க, எல்லாம் சரிதான். ஆனா இந்த 5 வருஷத்துலயே அவங்க அதுக்கு இம்ப்ளிமெண்டேஷன்ல என்ன பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு செயல்படுத்தியிருக்காங்கன்னா அதுல பெரிய ஓட்டை தான். அதனாலே இந்த அடுத்த இப்ப அவங்க அதெல்லாம் சரியா பண்ணியிருந்தா அடுத்த 5 வருஷத்துக்கு விஜய் வருவாரான்ற பேச்சுக்கே எடை எடை அந்த அந்த இதுவே பேச்சே வந்துருக்க கூடாதுல்ல. இப்ப அதை அவங்க சரியா பண்ணலன்றதுனாலதான்.
அதாவது இருக்கக்கூடிய பிரச்சனை, அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற கரப்ஷன்ஸ் இதெல்லாம் கூட ஒரு தாக்கம் செலுத்துது.
ம்.
பிஜேபியே வந்து திரைமறைவில் அவங்கள மிரட்டுறதற்கு, பல விஷயங்கள்ல பணிஞ்சு போறதுக்கு அது ஒரு காரணமாகுது. தங்களை மாற்றிக்கொள்ளாதனாலதான் சீமானும் விஜய் போன்ற ஆட்கள் கூட திமுகவுக்கு நாங்கள் தான் மாற்றுன்னு பேச வேண்டிய ஒரு இடம் வருது.
திமுகவும் அதே போலதான் இருக்கு. இப்போ ரொம்ப சமீப ரொம்ப இப்போ கடந்த ஆண்டுகளா வந்து அதனுடைய கொள்கையை ரொம்ப அழுத்தம் திருத்தமா பேசுறது இல்லாத போல தோணுது. அதுவும் அமைச்சர்கள் எல்லாருமே கோவில் குளங்களும் போயின்னு இருக்காங்க. அதே போல இது மாறிடக்கூடாதுன்னு அப்படின்ற போல நினைக்கிறேன். இவங்க கொள்கையெல்லாம் அழுத்தம் திருத்தமா பேசுனாங்கன்னா ஓகே அப்படின்ற போல எனக்கு தோணுது.